Hi friends, welcome back. So இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்த கற்பூர விளக்கு வந்து எப்படி பயன்படுத்தலாம், இதில் என்னென்ன பொருட்களை போட்டு வைக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பேர் என்கொயரியில் வந்து இந்த ப்ராடக்ட்டை வாங்கும்போது இதில் என்னென்ன பொருட்களை பயன்படுத்தணும், அதுக்கு ஏதாவது லிங்க் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சமீபமாக கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் அதுக்கான ஒரு தனி வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். நான் என்னென்ன ப்ரோ பொருள்லாம் இதில் போ சேர்த்துறேன் அப்படிங்கிறதெல்லாம் கிளியராக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்பூர விளக்கு. இப்போ நான் வந்து பெரிய சைஸ் வந்து பயன்படுத்திட்டு இருக்கேன். இதுலேயே மூணு சைஸில் வந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்டிங் வந்து சின்னதாக இருக்கும். சின்னதுங்கிறதுல என்ன டிஃப்ரென்ஸ் வரும், இந்த பவுல் வந்து சின்னதாக வரும், தண்ணியோட அளவு வந்து கம்மியாக உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த இடத்துல தான் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றக்கூடிய பகுதி இது. ஸோ அதுக்கடுத்து சென்டரில் இது போல் அழகாக ஒரு ஸ்டாண்ட் வந்து வரும். ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்வஸ்திக்கு, தாமரை இது போல் அந்த சிம்பிள்ஸ் கொடுத்து ஹோல்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து விளக்கு ஏற்றும் போது அந்த காற்று உள்ள ஃப்ளோ ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அது அணையாமல் நல்லா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அடுத்து இதுக்கு மேலே இந்த பவுல் இருக்குது இல்லைங்களா, ஸோ இதை தான் வந்து நம்ம மேலே வைக்க போகிறோம். ஸோ விளக்குலேருந்து அந்த ஹீட் அந்த எரிய எரிய இந்த தண்ணி வந்து சூடாகும். நம்ம இதில் தண்ணியில் தண்ணி வந்து உள்ளே ஊற்றி வச்சுட்டு வாசனை பொருட்கள் எது தேவை நம்மளுக்கு எது எதெல்லாம் பிடிக்குமோ அது வந்து நம்ம உள்ளே போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸை. ஆனால் மெயினாக இதில் சேர்த்த வேண்டியது பச்சை கற்பூரம் தான். ஸோ சமீபமாக எங்கள் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இது நான் என்னோடய பூஜா வீடியோஸில் நான் வந்து காமிச்சிருப்பேன். ஸோ அதை வந்து பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து இது தண்ணீர் விளக்கு வந்து எப்படி பயன்படுத்துறது, அது எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஸோ முதல்ல அவங்க கேட்கும்போது தண்ணீர் விளக்குன்னு கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆச்சு. அவங்க எந்த விளக்கை பற்றி கேட்குறாங்கன்னு எனக்கு ஐடியா இல்லாமல் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் தெளிவாக கேட்கும்போது அவங்க கேட்டது வந்து இந்த கற்பூர விளக்கை தான் வந்து, ஏன்னா நான் தண்ணியை ஊற்றிட்டு கற்பூரம் இதெல்லாம் போட்டு காமிச்சிருந்தேன். ஸோ அதனால் அதை பார்த்துட்டு அவங்க வந்து கேட்டிருக்காங்க. ஸோ மற்ற விளக்குக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி தான் திரி வந்து போடும். ஸோ இதில் வந்து முதல்ல நம்ம வந்து திரியை வந்து உள்ளே சொருகி விட்டலாம். அதே மாதிரி பயன்படுத்துறது வந்து ஒரு ரெண்டு திரியாக திரிச்சிட்டு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து அந்த ஹீட்டு அது அந்த பவுலுக்கு வந்து கிடைக்கும். சிங்கிள் திரியாக போட்டிங்கன்னா சில டைமில் அந்த திரி எரியிற அந்த சூடு வந்து பத்தாமல் இருக்கும். அதே மாதிரி இப்போ நான் எண்ணெய் ஊற்ற போகிறேங்களா, இது வந்து இந்த பவுல் ஃபுல்லாக நம்ம ஊற்றிட வேண்டாம், பாதி அளவுக்கு மட்டும். இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக எரியணும் அப்படின்னா இதில் பாதி அளவுக்கு மட்டும் ஊற்றினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது ஃபுல்லாக ஊற்றிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ரெண்டு நாளுக்கே வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ நான் எப்பயுமே இந்த பெரிய விளக்கில் நம்ம ஊற்றி வைக்கிற அளவு பார்த்திங்கன்னா இந்த கால் பகுதி தான் நான் வந்து ஊற்றி வைப்பேன். இதுவே போதுமானதாக இருக்கும்.
அதே மாதிரி இப்போ இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த திரியை வந்து ரொம்ப சன்னமாக எரிய வைக்கணும். ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா பெருசாக தூண்டி விட்டுருங்க. ஸோ அப்போ தான் எரியும் போது அந்த ஹீட் வந்து அந்த தண்ணிக்கு வந்து கிடைக்கும். அப்போ தான் அந்த நம்ம போட்டுக்கிற பச்சை கற்பூரம்லாம் சூடாகும்போது ஆவியாக வெளியே வரும்போது அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மேலே இந்த ஸ்டாண்ட் வந்து நம்ம வச்சுட்டோம். அதுக்கடுத்து இப்போ இந்த பவுலில் நம்ம தண்ணியை வந்து ஊற்ற போகிறோம். ஸோ தண்ணி வந்து இதில் நம்ம ஃபுல்லாகவே நிரப்பிக்கலாம். இப்போ என்னோடய வந்து இது வந்து பெரிய சைஸ்னால ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். ஸோ இல்லை உங்களுக்கு வந்து முடியும் நீங்கள் வந்து பன்னீர் வந்து பயன்படுத்துறதுனாலும் நிறையா அதை கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதில் என்னென்ன பொருளை சேர்த்த போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரெகுலராக பயன்படுத்துறது இந்த மூணு பொருள் தான். ஸோ இதுலேயுமே ஏலக்காய் சில டைம் வெள்ளிக்கிழமை நாள் ஏதோ ஒரு நாளில் மட்டும் பயன்படுத்துவேன். ஆனால் காமனாக நான் எப்பயும் பயன்படுத்துறது இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டு காம்பினேஷன் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, இதில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு துண்டு வரலுமே நம்ம வந்து பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். ஸோ நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக சேர்த்துறோமோ அதுக்கு தகுந்த அந்த வாசனை நல்லா கிடைக்கும். ஸோ நல்லா இதை மாதிரி தூள் பண்ணி விட்டுட்டு அதில் வந்து போட்டு விட்டுருங்க. ஸோ ஆல்ரெடி உங்களில் பல பேர் இந்த விளக்கு வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு இருப்பீங்க. உண்மையிலுமே இந்த விளக்கை பயன்படுத்த அந்த ஸ்மெல்லை வந்து நம்ம வீட்டில் நல்லா ஃப்ரேக்ரன்ஸோடு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த டல்லாக வீட்டில் மத்தியான நேரத்தில் அந்த தூக்கம் வர மாதிரியோ ஒரு மாதிரி சோர்வாக இருக்க மாதிரிலாம் இருக்காது. இதோட ஸ்மெல்லே வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஆல்ரெடி ட்ரை பண்ணவங்க இந்த ஃபீலாக இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ இதில் பச்சை கற்பூரம் போட்டுட்டோம். இதை நல்லா எவாப்ரேட் ஆகும்போது ஸ்மெல் வரும். இது கூட இந்த கிராம்பு இதுவும் வந்து ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு துண்டு வந்து சேர்த்துக்கோங்க. அதே போல் இந்த ஏலக்காய் அதுவும் வந்து ஒரு ரெண்டு மூணு வந்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் பெரும்பாலும் அதிகமாக ஏலக்காய் வந்து சேர்த்த மாட்டேன், சில நேரங்களில் மட்டும்தான் சேர்த்துவேன். அதுக்கடுத்து இப்போ இந்த தண்ணியிலே வந்து கொஞ்சமாக நம்ம வந்து, ஏன்னா இவ்வளோ பவுல் அளவுக்கு நம்ம தண்ணீர் சாரி பன்னீர் வந்து நம்ம சேர்த்த முடியாது. ஸோ அதனால் இதில் வந்து ஒரு கால் பகுதி அளவுக்கு மட்டும் நம்ம அந்த த பன்னீரும் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லா வாசனை தரக்கூடிய பொருட்களும் இந்த ஒரு பவுலில் வந்து போட்டு வச்சுருக்கோம். தண்ணியோட மிக்ஸ் ஆகிட்டு இந்த தண்ணி இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூடியை நம்ம போட்டு வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கீழே தீபம் எரிஞ்சிட்ருக்கு. அந்த தண்ணி வந்து இங்கே சூடாகிட்டு அது இது வழியாக அந்த ஆவி வெளியே வரும்போது அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ அதே போல் ஏற்றி வச்சோடனே உடனே அந்த ஸ்மெல் வந்து வருமா அப்படின்னா ஒரு கொஞ்சம் டைம் எடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒன்ஸ் இங்கே வந்து தண்ணி வந்து அந்த கொதிக்க ஆரம்பிக்கும் போது தான் உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். உடனேலாம் வந்து ஸ்மெல் வராது. ஏன்னா அந்த தண்ணி கொஞ்சம் சூடு ஏறணும் இல்லைங்களா. ஸோ அவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் தான் அந்த கற்பூர விளக்கில் நம்ம பயன்படுத்திட்டு அழகாக வீட்டில் வந்து வச்சுக்கலாம். ஸோ இது நம்ம வந்து பூஜை அறையில் பயன்படுத்துறதுனாலும் பயன்படுத்திக்கலாம். இல்லை நீங்கள் மற்ற இடங்களில் பெட்ரூமில் இல்லை லிவிங் ரூமில் நீங்கள் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். ஸோ ட்ரெடிஷ்னலாக நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு வாசனை தரக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த கற்பூர விளக்கு. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.